The Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ஆமென், அல்லேலூயா, ஆமென். தேவ பிள்ளைகளே, பாவத்தின் சம்பளம் மரணம். நாம் அது சின்ன பாவமாக இருந்தாலும் சரி, பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, தேவன் நீதிபரர். அவருடைய கண்களுக்கு முன்பாக நாம் எப்படிப்பட்ட சின்ன பாவம் செய்தாலும் பெரிய பாவம் செய்தாலும் அது ஒன்றுதான். பாவம் செய்யும்போது அதோடைய முடிவு மரணமாக இருக்கிறது. நாம் சரீரத்திலே மரணம் அடைகிறது, ஒரு நாள் மரணம் அடைவோம். ஆனால் நம்மளுடைய ஆத்துமாவிலே மரணம் அடைகிறது, நம்மளுடைய ஆத்துமாவிலே மரணம் அடைவது, அதுதான் பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுக்கும் நமக்கும் ஒரு பிரிவினை உண்டாக்கி பெரிய இடைவெளியை கொடுத்து நம்மளை மரணத்துக்கு நேராக கொண்டு போய் தள்ளுகிறது இந்த பாவம். பாவம் கர்ப்பந்தரித்து அது அப்படியே இருக்க இருக்க ஒரு பாவம், ஒரு தப்பை மறைக்க இன்னொன்று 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 அடுக்கடுக்காக பாவம் வந்து இது தப்பு இல்லை இது தப்பு இல்லைன்னு சொல்லி சின்ன பாவம் சின்ன பாவம்னு சொல்லி அது பெரிய பாவமாக உண்டாகி விடுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணமாக இருக்கிறது. தேவனுடைய கிருபை வரமோ, தேவனுடைய கிருபை வரம், தேவன் நாம் நிற்பதும் நிர்மூலமாக நிற்பதும் ஆண்டோட சுத்த கிருபை. அந்த கிருபையின் வரம் என்னவென்றால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ஆமென், அல்லேலூயா. மனுக்குலம் ஏகமாய் எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள் என்று தேவன் அறிந்துதான் தன் சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி அந்த வார்த்தையாகிய தேவன் மா தேவன் மாமிசமாகி அவர் இந்த பூமியிலே மனுக்குலத்தை எல்லாருடைய பாவங்களுக்காக தனியே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் ரத்தத்துல தான் விடுதலை, மீட்பு, ரட்சிப்பு, பாவமன்னிப்பு, நித்திய ஜீவன். பாருங்க, கிருபையானவர் இந்த பூமிக்கு வந்து முப்பத்தி மூன்று வருடங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து எப்படி நாம் வாழ வேண்டும், மனிதனாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டங்களில் நாம் எப்படி நடக்க வேண்டும், எந்த வேலைகளை எப்படி செய்யணும், யார்கிட்ட எப்படி நடக்கணும், எந்த சூழ்நிலையில் எப்படியாக நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் ரோல் மாடலாக தன்னையே ஒரு ரோல் மாடலாக காண்பித்து விட்டு சென்றிருக்கிறார். அப்ப அவர் அந்த கிருபையானவர் அவர் மூலமாக கிடைக்கிறதான் நித்திய ஜீவன். நாம் அவருடைய வழியில் நடப்போம் என்றால், அவர் காட்டின வழியில் நாம் நடப்போம் என்றால், அவருடைய சுபாவம் நம்முடைய சுபாவமாக மாறும் என்றால், அவருடைய சுபாவம் நம்முடைய சுபாவம் அவருடைய சுபாவமாக ஒன்றுக்கொன்று இணைந்து நாம் தேவனோடு அந்த கிருபையானவரோடு எப்போதும் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி நம்முடைய வாழ்க்கை அமையும் என்றால் நமக்கென்று நித்திய ஜீவனை ஆண்டவர் வைத்து வைத்திருக்கிறார். அந்த ஜீவன், நித்திய ஜீவனுக்கு மரணம் கிடையாது. இந்த சரீரத்தில் ஒரு நாள் நாம் மரணிப்போம். ஆனால் யுக யுகமாக நாம் நித்திய ஜீவனிலே, நாம் பரலோகத்திலே எப்போதும் ஆண்டவரோடு யுக யுகமாக ஜீவிப்போம். அல்லேலூயா. இதுதான் வேதாகமத்தில் நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். விலையேறப்பெற்ற கர்த்தருடைய பொக்கிஷமாகிய இந்த வேத வார்த்தை, நடந்து முடிந்த காரியங்கள், நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள், நடக்க போகிற காரியங்கள் எல்லாத்தையும் திட்டமாக நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆவியானவர், வார்த்தையாகிய தேவன் ஆவியானவரின் துணையோடு நமக்கு அதையெல்லாம் வெளிப்படுத்துகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த கிருபையானவர் அவருடைய வரம்தான் நித்திய ஜீவன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் இந்த பூமியில வாழ்வது கிறிஸ்துவுக்காக, அந்த கிருபையானவருக்காக தான் வாழ்கிறோம். அவரை போல நாம் மாற வேண்டும். அதுதான் இந்த லைஃப்ல நமக்கு கொடுக்கிற இந்த எல்லாமே நமக்கு வந்து ஒரு பிராக்டிஸ், நம்மளை உருவாக்கி கொண்டிருக்கிறார், நம்மளை ஷேப்பன் பண்ணுகிறார். நாம் உடைந்த பாத்திரமாக, நெளிந்த பாத்திரமாக, யாருமே விரும்பாத அருவருக்கப்பட்ட அருவருக்கப்படத்தக்க பாத்திரமாக இருந்த நம்மை எடுத்து அவர் அடித்து உடைத்து கல் மண்ணெல்லாம் எடுத்து போட்டு குப்பை கூளத்தெல்லாம் எடுத்து போட்டு நம்மளை ஒரு உருவாக்கி மசாஜ் பண்ணி பிசைஞ்சு அந்த டைம்லலாம், அந்த உபத்திரவ டைம்லலாம் நமக்கு வலி இருக்கும், வேதனை இருக்கும். ஆனாலும் நம்ம நம் பொறுமையோடு சகித்துக் கொள்வோம் என்றால் பாருங்க, அந்த உபத்திரத்தில் பொறுமையோடு சகிக்கும் போது நாம் அழகான ஒரு பாத்திரமாக நம்மளை அந்த குயவன் வணைய ஆரம்பிக்கிறார். நாம் அவருடைய கையில் இருக்கிற களிமண். நாம் முழுவதுமாக அர்ப்பணிப்போம். நம்ம அப்படி அர்ப்பணித்து அவருக்கு முழுமையாக நம்மளை ஒப்பு கொடுக்கும்போது அவரை போலவே நம்மளை மாற்றி நித்திய ஜீவனை நமக்கு தருகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இதை நாம் வாஞ்சித்து நம்முடைய வாழ்க்கையில் அனுதினமும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் தேவன் அவரை போல மாறணும். அதற்கு நம்மளை முழுவதுமாக அர்ப்பணம் செய்வோமா? இந்த சிந்தையோடு இந்த நாளில் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். என் அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தின் ஜூன் மாதத்தின் ஆறாம் தேதியை காண கிருபை செய்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி தகப்பனே. அப்பா, இந்த நாளில் ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசுகிறீர் ஆண்டவரே. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே, சின்ன பாவமாக இருந்தாலும் பெரிய பாவமாக இருந்தாலும் உமக்கு பிரியமில்லாத எதுவுமே செய்யாதபடி நீ பாவம் பாராத சுத்த கண்ணராயிருந்தீரே அப்பா. ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, உம்மை போல நாங்கள் மாறணும் ஆண்டவரே. பாவத்திலிருந்து முழுமையாக விடுதலை ஆக வேண்டும் என்றால் பாவத்தின் மீது எங்கள் கண்கள் போகாதபடி ஆண்டவரே அப்பா, எங்களுடைய கண்கள் எப்போதும் ஏசப்பா உம்மை நோக்கி பார்க்க, கிருபையானவரை நோக்கி பார்க்க, அப்பா நீர் நடந்த வழியிலே நாங்களும் நடக்க, உம்முடைய அடிச்சோடுகளை பின்பற்றி நடக்க எங்களுக்கு பலனும் கிருபையும் தாங்கப்பா. எங்களுக்கு பலன் தாங்க ஆண்டவரே. எங்களால் சுயத்தில் எந்த காரியமும் செய்ய இயலாத ஆண்டவரே. நாங்கள் நிற்பது நீர் மூலமாக இருப்பது உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் வரமாக நித்திய ஜீவனை எங்களுக்கு தர அப்பா நீர் ஆண்டவரை காத்திருக்கிற ஆண்டவரே. அதை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவரே, உம்மை போல மாற எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நீரே எடுத்து நடத்துங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் நன்றி தகப்பனே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நீர் இப்படியாக ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாள் முழுவதும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.